Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்போ ஏப்ரல் மாத பலனை தான் பார்க்க போகிறோம். இந்த ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறது நான்காவது மாதம். 4 அப்படிங்கிறது ராகுவினுடைய ஆதிக்கம் நிறைந்த எண். இந்த ராகு நுணுக்கமான நுண்ணிய ஆய்வுக்குரிய வானவியல், வானசாஸ்திரம் இது சம்பந்தமான விஷயங்களுக்கு அதிதேவதையா உள்ள கிரகம் தான் இந்த ராகு. இப்போ இந்த நான்காவது மாதம் பிறந்தவங்க பெரும்பாலும் ஆராய்ச்சித்துறை, ஏதேனும் ஒன்றை கண்டுபிடித்தல் இது சம்பந்தமான துறையில தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்யும், இந்த ஏப்ரல் மாதத்துல என்னென்ன விசேஷங்கள் நடக்க போகிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த ஏப்ரல் மாத பலனை நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி பங்குனி உத்திரம் நடக்க போகுது. இந்த பங்குனி உத்திரம் முருகனுக்கான மிக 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 விசேஷமான ஒரு நிகழ்வுகளை நடக்கக்கூடிய அந்த மாதம். இன்னொன்று கிறிஸ்தவர்களுக்கு புனித வெள்ளி, அது ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி புனித வெள்ளி நடக்க போகிறது. இந்த புனித வெள்ளி கிறிஸ்தவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு நாள். அதுக்கப்புறம் இந்த மனை போடலாமா வீடு கட்டலாமா அப்படின்னு நினைச்சிருக்கவங்களுக்கு ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி நல்ல வாஸ்து நாளாக இருக்க போகுது. காலை 8 மணிலேருந்து 9:30 மணி வரைக்கும் அந்த வாஸ்து நேரம் இருக்கும். இந்த ஏப்ரல் மாதத்துல இன்னொரு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, தமிழ் மாதத்துல கடைசி மாதமான பங்குனியும் தமிழ் மாதத்தில் முதல் மாதமான சித்திரையும் சம்மந்தப்படுது. இந்த ஆதி மாதமான சித்திரையும் அந்த மாதமான பங்குனியும் கலந்திருக்கிற இந்த மாதம் விசேஷமான அந்த ஏப்ரல் மாதம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய சுப முகூர்த்த நாட்கள் அப்படின் போது ஏப்ரல் 7, ஏப்ரல் 9, ஏப்ரல் 11 இந்த மூன்றும் ஏப்ரல் மாதத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறப்பான வளர்பிறை முகூர்த்தம். அப்புறம் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் என்னென்ன நற்பலனை செய்ய போகிறது, என்னென்ன மாதிரியான யோகங்களை செய்ய போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ரிஷப ராசியிலேயே இப்ப குரு பகவான் இருக்கிறாரு. இந்த ராசிக்குள்ள இருக்கிற குரு ஜென்ம குரு ராமர் வனவாசம் அப்படின்னு ஜோதிடத்துல ஒரு பழமொழி உண்டு. ஏன்டா இந்த வேலை பார்க்குறோம், இந்த வேலையை விட்டு நின்றுடலாமா, வேலையை விட்டு மாறிடலாமா இப்படிங்கிற மனநிலை தான் இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இருந்திருக்கும். அதுல இருந்து உங்களுக்கு மீள நல்ல விடுதலை கிடைக்க போகுது. அப்ப அடுத்த வேலை மாறுதல், நல்ல வேலையை எதிர்பார்த்து காத்துக்கிறது, இந்த மாதிரியான வாய்ப்பு விஷயங்களை வந்து உங்களுக்கு செய்யறதுக்கு இந்த ஏப்ரல் மாதம் அடித்தட்டு வேலைகளை செய்யும். அடுத்த முன்னெடுப்பு வேலைகளை வந்து இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகிறது அப்படிங்கிறது சொல்லப்படுது. அடுத்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம், உங்க வாக்குஸ்தானத்துல வக்ரகதியாகி இருந்த செவ்வாய் பகவான் ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாகி 3ஆம் இடத்துக்கு செவ்வாய் போக போறாங்க. வாக்குஸ்தானத்திலிருந்து செவ்வாய் விடுதலை ஆவது உங்கள் வார்த்தையில மிக மிக கவனத்தையும் நிதானத்தையும் சூப்பரா தரப்போகுது. கடந்த 1.5 மாச காலமா எடுத்தமா கௌத்தமானு பேசி சில நண்பர்களை இழந்தவங்களுக்கு மிக பக்குவமான பேச்சால் புதிய நண்பர்கள் வந்து அறிமுகமாக போறாங்க அப்படிங்கிறதான் இந்த ஏப்ரல் மாசம் இந்த ரிஷபராசிக்காரங்க அடைய போற ஒரு நற்பலன், நல்ல விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அந்த 3ல போய் செவ்வாய் போகும்போது மண் சம்பந்தமான விஷயங்கள்ல வெற்றி, மண் சம்பந்தமா ஏதேனும் வழக்கு இருந்ததுன்னா உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள், சமாதான பேச்சு மூலமாக தீர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள், இது எல்லாமே இந்த செவ்வாய் உங்களுக்கு வக்ர நிவர்த்தியாகி கடகத்துல நீற்றம் அடைகின்ற பொழுது உங்களுக்கு செய்ய போகிறது. சகோதர வழிகளில் வெற்றி கிடைக்குமா? கட்டாயம் சகோதர வழிகளால் நன்மை கிடைக்கும். சரிப்பா, ஒரு கிரகம் எல்லாத்துலயுமே நன்மை செய்யுமா அப்படின்னா இல்லை. 3இல் செவ்வாய் இருப்பது காது சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஜோதிடத்துல ஒரு விதி. அப்ப ஒரு வயது முதிர்ந்தவர்களுக்கு, ஒரு 60 வயதை கடந்தவர்களுக்கு காது சம்பந்தமான தொந்தரவு தொல்லைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிறு குழந்தைகள் காதில் ஏதேனும் ஒரு பொருளை போட்டுக்கொண்டு காது சம்பந்தமான வைத்திய செலவுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. எந்த ஒரு கிரகமும் முழுமையான நற்பலனையும் முழுமையான தீய பலனையும் செய்யாது அப்படிங்கிறதை நேயர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அந்த புரிதல் இருந்தாலே உங்களுக்கு போதுமானது. இது இந்த ஏப்ரல் மாதத்திற்கான பொதுவான பலன் தான் அப்படிங்கிறதை நீங்க கொஞ்சம் மனசுல கவனம் வச்சுக்கணும். அடுத்து சிம்மம் 4ஆம் இடத்துக்கு அதிபதியான சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் உச்சம் பெற போறாங்க ஏப்ரல் 14ஆம் தேதி. தாயுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். தாய்க்கு தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 4ஆம் அதிபதி 12இல் உச்சம் பெறும் பொழுது அரசாங்க சம்பந்தமான உதவிகள் ஏற்படும், மனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் கிராமத்துல வாழ்றேங்க, ஒரு அரசாங்க வீடு கிடைக்குமான்னு ஏங்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு அரசாங்க வீடு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அரசாங்கத்தால் உதவி கிடைக்கும், அரசாங்க உதவியால் மனை அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பஞ்சாயத்து செயலாளரை போய் பார்ப்பதற்கோ அல்லது வட்டார வளர்ச்சி அலுவலரை பார்ப்பதற்கோ இந்த மாதிரி நீங்க சிறப்பாக பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக வீடு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் தாராளமாக உண்டு. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு கேது பகவான் ஏப்ரல் 26ஆம் தேதி வரப்போறாங்க. 4இல் கேது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது. நடையில் கவனம், கால் இடறிவில வயல் வரப்புல விவசாயம் செய்யக்கூடியவங்களுக்கு கால் சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட வரப்பில் ரொம்ப கவனம் தேவை அப்படிங்கிறது உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. 5லிருந்து கேது விடுதலை அடைவது உங்களுக்கு ரொம்ப நல்லதை தான் செய்ய போறாங்க. 5 அப்படிங்கிறது பூர்வீக சம்பந்தமான சில பிரச்சனைகளை கொடுத்திருக்கும், அதுல இருந்து உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. அடுத்து 6வது வீடு, இப்போது 6ஆம் அதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று 11ஆம் இடத்துல இருக்கிறாங்க. 6ஆம் அதிபதி உச்சம் பெறுவது பெண் சம்பந்தமான விஷயங்களை எதிர்ப்புகள் ஏற்படும். மண், பெண், வாகனம் இந்த மூன்று சம்பந்தமான விஷயத்திலையும் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண் அப்படின்னா சகோதரிகள் இருந்தால் சகோதரிகள் திருமணத்திற்காக செலவு செய்யக்கூடிய நிலைமை ஏற்படும். சகோதரிகளுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அம்மா தாயாருடைய உடல் சார்ந்த விஷயத்துல கவனம் ஏற்படணும். மனைவி கவனமாக இருக்கணும். காதலிக்கு தேவையில்லாத செலவுகள் செய்து கடன்காரங்களாக போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. காதலிகளுக்கு செலவு செய்வதில் கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறது உங்க ராசிக்கு நாங்கள் அறிவுறுத்தப்படுகிறது. அடுத்து 7, திருமணம் நடக்க காத்திருக்கவங்களுக்கு கட்டாயம் இந்த ஏப்ரல் மாதத்தில் திருமணம் நடக்கும்.
குறைந்தபட்சம் நிச்சயதார்த்தமாவது நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு கட்டாயம் உண்டு. ராசியில் குரு இருந்து 7ஆம் இடத்தை குரு பார்ப்பது நல்ல வாழ்க்கை துணை அமையும், நல்ல தொழில் துணைவர் அமைவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து 8ஆம் இடத்தை செவ்வாய் பார்த்து கொண்டிருக்கிறார். ஏப்ரல் 7ஆம் தேதி 8ஆம் இடத்திலிருந்து செவ்வாய் விலகப் போகிறார். 8இல் செவ்வாய் பார்வை ஏற்படுவது சிறு விபத்துகளை கொடுத்திருக்கும். அது இல்லாத ஒரு நல்ல சுகமான பயணங்களை உங்களுக்கு ஏற்படுத்த போகிறது. 3இல் செவ்வாய் சிறு தூர பயணங்களில் வெற்றி அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு 100 கிலோமீட்டர், 50 கிலோமீட்டர், 80 கிலோமீட்டர் இந்த பயண தூரத்தில் இருசக்கர வாகனத்தில் போய் ரொம்ப நாளா முடியாம இருக்கக்கூடிய காரியங்களை முடிச்சு வெற்றியோடு திரும்பி வருவதற்கான நல்ல வாய்ப்புகளை இந்த செவ்வாய் பெயர்ச்சி இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு தரப்போகிறது. அடுத்து 9ஆம் அதிபதி சனி 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. 9 குடையர் 10இல் இருந்தாலே தர்ம கர்மாதிபதி யோகம். முன் ஜென்மத்தில் செய்த புண்ணிய பலன்கள் எல்லாமே இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகிறது. 10இல் சனி ஆல்ரெடி இருக்கிறார். 10இல் சனி வேலையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வில்லங்க விஷயங்களை உங்களுக்கு தீர்க்கும். அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் வரைக்கும் உங்களுக்கு 10இல் தான் சனி இருக்க போகிறார். 10இல் சனி இருப்பது நல்ல வேலையாட்கள் கிடைக்கும். வேலையில் எந்த ஒரு பிரச்சனை விஷயங்களும் கிடையாது. திருப்திகரமான வேலை, நிம்மதியான வேலையாட்கள், நிம்மதியான மேலதிகாரி, எந்த ஒரு தொந்தரவு தொல்லை இல்லாத செயல் விஷயங்களை தான் உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் செய்ய போகிறது. அடுத்து 11இல் 4 கிரக சேர்க்கை. 11இல் 4 கிரகம் இருப்பது நல்லதா? கட்டாயம் நல்லது. பல வழிகளில் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்க போகிறது. குறிப்பாக சொந்த தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு, விவசாயமே பிரதான தொழிலாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக அதி அற்புதமான நற்பலன்களை செய்ய போகிறது. பூச்சிக்கொல்லி மருந்தே உங்களுக்கு தேவைப்படாது. இயற்கை உரங்களாலே உங்களுக்கு அறிமுகப்படுத்தப்படும். இயற்கை உரங்களாலே உங்களுடைய விவசாயம் பல மடங்கு உங்களுக்கு மேன்மை அடைய போகிறது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு. வீடு கட்டியாச்சுங்க, பெயிண்ட் அடிக்கல, வெள்ளை அடிச்சு தொடவே பல ஆண்டா கிடக்கு அப்படிங்கிறவங்களுக்கு வீடு வண்ணமயமாக மாறுவதற்கான வாய்ப்பு விஷயங்களும் உண்டு. காதுக்கு என் மனைவி கேட்டுட்டே இருக்கா, இந்த தோடை மாதிரி வேற தோடு வாங்கி தரணும் அப்படிங்கிறவங்க ஒரு நல்ல காதணி மனைவிக்கு வாங்கி தருவதற்கான நல்ல வாய்ப்பு, நல்ல விஷயங்களையும் உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் செய்ய போகிறது. அடுத்து 12 அப்படிங்கிறது உங்களுக்கு மேஷ ராசி. 12ஆம் அதிபதி செவ்வாய் நீச்சம் அடைய போகிறார். அப்ப இரவு எப்படியாச்சும் இன்னைக்கு 10 மணிக்கு தூங்கிடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்பதான் உங்க பாஸ் கூப்பிட்டு இந்த வேலையை முடிச்சு கொடுத்துருப்பா, நீ தான் அந்த வேலைக்கு சரியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை அவங்க தலையில சுமத்திடுவாங்க. உங்களால 11:30 மணிக்கு தூங்கலாமா, 12 மணிக்கு தூங்கலாமா அப்படின்னு தூக்கம் கெடும், கண் எரிச்சலை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. அப்ப முடிந்த வரைக்கும் வேலையை முன்கூட்டியே முடித்து கண் எரிச்சலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு கவனமாக இருங்க ரிஷபராசிக்காரங்க. இந்த ரிஷபராசிக்காரங்க யாரை வழிபாடு பண்ணினால் நன்மையான செயல் விஷயங்களை செய்யும்? ராசிக்குள் குரு இருக்கிறார், தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்கள். அவருக்கு இந்த வேலை மாறுதலை நல்லபடியாக செய்வதற்கு, இடம் மாறுதலை நல்லபடியாக செய்வதற்கு, இல்லைங்க அந்த வேலையே பிடிச்சிருக்கு நான் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுல பிரச்சனை இல்லாமல் செய்வதற்கு நீங்கள் குரு பகவானை வியாழக்கிழமை நாள் முள் அரும்பு பூவால் அந்த குருவுக்கு அர்ச்சனை செய்து இரட்டை நெய்விளக்கு ஏற்றி வழிபாடு செய்தால் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக நல்ல பலன், நல்ல விஷயங்களை இந்த ஏப்ரல் மாதம் செய்யும். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு அரசாங்க உதவி, அரசாங்க வீடு, அரசாங்கத்தால் லாபம் கட்டாயம் ஏற்படும் அப்படின்னு இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்கார விவசாயம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு, ஹோட்டல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, நீர் சம்பந்தமான தொழில் செய்வர்களுக்கு, பழங்கள் சம்பந்தமான விற்பனை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை இந்த ஏப்ரல் மாதம் செய்யும். அடுத்து மிருகசீட நட்சத்திரக்காரங்களுக்கு கட்டுமான பணியில் மிகச் சிறப்பான செயல் விஷயங்களை செய்யும். வீடை முதல் சொன்னபோது வண்ணமயமாக மாற்றக்கூடிய வாய்ப்பு விஷயங்களை செய்யும். சகோதர வழிகளால் லாப நன்மைகளை மிகச் சிறப்பாக மிருகசீட நட்சத்திரக்காரங்களுக்கு செய்யும். ரிஷபராசியில் பிறந்த அனைவரும் பொதுவாக வழிபட வேண்டிய தெய்வம் குரு பகவான், குரு பகவான், குரு பகவான். குருவை வழிபாடு செய்வோம். நற்பலன்களை இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் அடைவோம் என்று சொல்லி நன்றி.